அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் துலாம் ராசியில் பிறந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நல்ல ஒரு சூழல் நிலவக்கூடியதாக இருக்குது. மாதத்தின் பிற்பகுதியில் சில முக்கிய திட்டங்களை நிறைவேற்றத்தக்கதாகவும் முக்கிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுடைய வேலையை மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. இந்த காலகட்டத்தில் நெருங்கிய நண்பர்களின் சந்திப்பு, அவர்களுடன் நேரத்தை செலவிட வாய்ப்பு இருக்குது. வாரத்தின் நடுப்பகுதியில் குடும்ப உறுப்பினர்களுடன் விருந்து விழாக்களில் நீங்கள் பங்கேற்பீங்க. காதல் உறவு வலுவடையக்கூடியதாகும். ஒவ்வொரு சிறிய விஷயங்களையுமே மனதில் கொண்டு செயல்படுத்த வேண்டும். உணர்ச்சி வசப்படாமல் முடிவெடுப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும். எல்லா வகையிலுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில செவ்வாய், பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சூரியன் புதன் என கிரக நிலைகள் இருப்பதால் உங்களுடைய பேச்சினால் நன்மைகள் கிடைச்சிருக்கு. எதை பேசினாலுமே உங்களுடைய வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். இந்த காலகட்டத்தில் வழக்குகளில் சாதகமான ஒரு போக்கு உங்களுக்கு காணப்படுகிறது. பொருள் சேர்க்கை உண்டாகக்கூடியதாகவும் நண்பர்களுக்கு உதவி செய்வீங்க. பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. வீண் பழி ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் மெத்தனமாக இருக்கக்கூடியதாகவும் பழைய பாக்கிகள் வசூலாவது உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். அலுவலகத்தில் யாரை பற்றியுமே புறன் கூறாமல் இருப்பது நன்மை தரும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. மனமிட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை பெற்றுத்தரும். கலைத்துறையில உடன் இருப்பவர்களுடன் சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கலாம். வரவேண்டிய பணம் வந்து சேரக்கூடியதாகவும் அரசியல்வாதிகளுக்கு நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணம் வந்து சேரும். உங்களுடைய பணியில பல குறுக்கீடுகள் வந்தாலுமே அதை சாமர்த்தியமாக நீங்க சமாளித்து வெற்றி பெறுவீங்க. பெண்களுக்கு பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. மாணவர்கள் அதிக கவனத்துடன் பாடங்களை படிப்பது முன்னேற்றத்திற்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். சித்திரை மூன்று நான்கு பாதத்துல பிறந்தவர்களுக்கு உங்களுடைய எதிர்ப்புகள் விலகக்கூடியதாகும். பிரச்சனைகள்ல நல்ல ஒரு முடிவு உண்டாகக்கூடியதாகும். தைரியம் கூடக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. திறமையே மூலதனமாக வைத்து உங்களுடைய வாழ்க்கையில உயர்ந்த ஒரு நிலையை நீங்க கொண்டு வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் வாக்கு வன்மையினால எதையுமே சாதகமாக செய்து முடிப்பீங்க. திறமை அதிகரிக்கும். அவசரத்தை தவிர்ப்பது நல்லது. கடமைகளை காப்பாற்றுவீங்க. இதனால சில சமயம் விரக்தி ஏற்படலாம். தொழில் வியாபாரம் உத்தியோகத்துல பிரச்சனைகள் இருக்காது. இந்த காலகட்டத்துல வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும்.
பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சுப காரியங்களுக்கான முன்னேற்றங்களில் உங்களுடைய இல்லமே விழா காலம் பூணக்கூடியதாகும். திடீரென ஏற்படக்கூடிய வியாபார சம்பந்தமான பயணங்களால் ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படலாம். சிலருக்கு உயரக வாகனங்கள் கிடைச்சிருக்கு. அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரக்கூடியதாக இருக்கு. வீரம் பொங்கக்கூடியதாகும். தங்களுடைய சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்பட்டு பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. நீங்கள் எதிர்பாராத விதத்துல பணியில இடமாற்றங்கள் ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு முதலீடுகள் அதிகரித்து லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடியதாகவும் இருக்கு. புத்திர பாக்கியம் ஏற்படும். உங்களுடைய தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கக்கூடிய வகையில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு திட்டமிட்டு செயலாற்றுவதெல்லாம் கவனத்தை செலுத்துவீங்க. துணிச்சலாக எதிலுமே ஈடுபடுவீங்க. வாகனங்கள்ல செல்லும் போதும் பயணங்களின் பொழுதும் நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேணும். தொழில் வியாபாரத்துல இருப்பவர்கள் சாதுரியமான பேச்சினால் எதிலுமே லாபம் காண்பாங்க. தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. எந்த ஒரு வேலையுமே மன திருப்தியுடன் நீங்க செய்வீங்க. புத்தி சாதுரியமும் வாக்கு வன்மையும் அதிகரிக்கலாம். முக்கிய நபர்களின் அறிமுகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய திறன் மேம்படக்கூடியதாகும். நவ நாகரிக ஆடைகளை வாங்கி உடுத்தி மகிழ்வதோடு உறவுகளுடைய வருகையால் உங்களுடைய உள்ளம் மகிழக்கூடியதாகும். உறவினர்களுடன் உயர்தர உணவகங்களில் உணவருந்தி மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் இருக்கு. மகான்களுடைய தரிசனத்தால மனம் மகிழ்வதோடு உங்களுடைய மனதில் அமைதி நிலவும். அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான ஒரு பதில்களை எதிர்பார்க்கலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரம் ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கு. இதன் காரணமாக உங்களுக்கு தனவரவு அதிகரிப்பதால குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். சில மாணவர்கள் மிகப்பெரிய சாதனைகளை புரிவாங்க. அதிகாரிகளுடன் வீண் சச்சரவுகளை விலக்கினால் பணியில எதிர்பார்த்த உயர்வு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்துல பிறந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடியதாகும். மனைவி மூலம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். புத்தி தெளிவு ஏற்பட்டு இதன் காரணமாக உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். மிக கடினமான வேலைகளையும் நீங்க தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய அந்தஸ்து உயரலாம். தொலை தூரத்துல இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் பகைவர்களாக மாறக்கூடிய காலதாமதமாவதால் நண்பர்களிடத்துல தடித்த வார்த்தைகளை நீங்க பயன்படுத்தாமல் இருப்பதும் நல்லது. புதிய பெண்களுடைய தொடர்பு ஏற்படக்கூடியதாகவும் புது தெம்பு உற்சாகம் கூடக்கூடியதாகும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வர்த்தக திறமை அதிகரிக்கக்கூடியதாகும். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையினால முன்னேற்றம் அடைவாங்க.
இழுபறியாக இருந்த வேலைகளை துணிச்சலாக நீங்கள் செய்து முடிப்பீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி உண்டாகக்கூடியதாகவும் விளையாட்டு மற்றும் போட்டிகளில் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு இருக்குது. குடும்ப பிரச்சனைகளில் சாதகமான ஒரு முடிவு உங்களுக்கு உண்டாகலாம். பரிகாரமாக அம்பாளுக்கு வேப்பிலை மாலை அணிவித்து தீபம் ஏற்றி வணங்கி வர உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மனோதைரியம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே பல நன்மைகள் தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. சில இடங்களில் வேலையில் கொஞ்சம் அழுத்தம் உங்களுக்கு உண்டாகலாம். சில இடங்களில் போராட்டமாக இருக்கும். உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் உங்களுக்கு இருக்குது. உத்தியோக ரீதியாக வேலை உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் நல்லபடியாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து பொருளாதார நிலை மேம்படும். புதிய தொழிலில் நம்பிக்கையாக நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி மனதில் நிம்மதி ஏற்படலாம். உங்களுடைய பிள்ளைகளால் சிறப்பும் பெருமையும் உண்டாகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் அலுவலகத்தில் விரைந்து செயல்படுத்துவதன் மூலம் நம்பிக்கை அதிகரிக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு அடைகின்ற வகையில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகும். இதனால் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வகையில் கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. பரிகாரமாக நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது பல நல்ல ஒரு மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க, தொழில் நிமித்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க இது போல் ஒரு பரிகாரத்தை செய்து வாருங்கள். நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால் கொண்டு வர முடியும். ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.